ஓகே மேம், நீங்க வந்து ரெஸ்பான்சிபிளா எல்லா இதுலயுமே வந்து ஹெட்டா இருந்தீங்க. இதுல எப்படி நீங்க ஃப்ரெண்ட்ஷிப் கேங்கை மெயின்டைன் பண்ணீங்க? ஃப்ரெண்ட்ஷிப்ஸ்லாம் நிறைய இருந்துச்சா எப்படி?
அதெல்லாம் பெரிய கேங்கே இருந்துச்சு. ஸ்கூல்லயும் சரி, காலேஜ்லயும் சரி, எங்களுக்கு வந்து ஒரு பெரிய கேங்கு. இதுல எனக்கு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் கேங்கும் அப்படியே பாதி வந்து என்ன மாதிரி தான் அவங்க வந்து யோசிப்பாங்க. ஸோ எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் கேங் எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல நாங்க ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவோம். காலேஜ்ல எந்த கல்ச்சுரல்ஸா இருந்தாலும் ஸோ எங்களை தான் வந்துட்டு கூப்பிடுவாங்க. இப்போ என்னோட காலேஜ் டேஸ் அப்படின்னு பார்த்தா என்னோட ஃப்ரெண்ட் சௌமியா, பிரீதா, ராஜி, சர்தாஜ், ஹாஜிரா, ஸோ இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் ஒரு கேங். ஸோ அவங்கெல்லாம் நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, என்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னாலும் நாங்கள் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். சில சமயம் அவங்க வந்து என்ன திட்டுவாங்க, நீ காலேஜ் டேஸ்ல வந்துட்டு எங்களோட வந்து நீ நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணு, நீ வந்துட்டு எப்ப பாரு ஒன்னா ரிப்போர்ட்டிங்னு போயிடுற, இல்லைன்னா வந்துட்டு வெளியில ஏதாச்சும் காம்படிஷன்ஸ் அப்படின்னு போயிடுற அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் அந்த சமயத்துல வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு விஷயம் நம்ம பண்றேன் அப்படின்னா, இப்ப நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, இப்ப எல்லாம் நம்ம பாக்குறோம்ல, இதெல்லாம் நீ பண்ணாத, இதெல்லாம் உனக்கு எதுக்கு அப்படின்னு மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா என்னோட ஃப்ரெண்ட்ஸை என்னோட ஸ்கூல் டேஸா இருக்கட்டும், காலேஜ் டேஸா இருக்கட்டும், நல்லா வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ பட் எனக்கு ஒரு விஷயம் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எனக்கு இருந்த ஒரே வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து, இல்லை நம்ம வந்து ஜாலியா இருக்கோம், இல்லை வந்துட்டு நம்ம டைம் வந்து ரொம்ப லெத்தாஜிக்கா பண்றோம் அப்படின்னாலும் நம்மளோட பிரைமரி விஷயம் படிப்பு மட்டும்தான். ஏன்னா எப்படி வந்து காலகாலத்துல ஒரு விஷயத்த கரெக்டா பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமோ, படிப்பும் அந்தந்த ஏஜ்ல நம்ம கரெக்டா பண்ணிட்டோம் அப்படின்னா பின்னாடி நம்ம சஃபர் ஆக தேவையில்லை. ஸோ எனக்கு அந்த தாட் ஓடிட்டே இருக்கும். காலேஜ் டேஸ்ல நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும், படிப்புக்கு அப்புறம் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பு தான் என்னுடைய பிரைமரியா இருந்தது. இன்னைக்கு எனக்கு லைஃப்ல கிடைச்சிருக்கக்கூடிய எல்லா வசதிகளும் நான் படிச்ச படிப்பால தான் வந்தது அப்படிங்கிறத எல்லா இடத்துலயும் நான் பெருமையா சொல்லுவேன்.